வணக்கம் சொந்தங்களே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? எல்லாருக்கும் விஷ் you happy Pongal. சொல்லு சாரா, ஹாப்பி பொங்கல். தொங்கலா? சரி சாப்பிடுங்க. எல்லார் வீட்லேயும் பொங்கல் பொங்குற மாதிரி சந்தோஷமும் நிறைஞ்சு இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி நானும் கடவுள்கிட்ட ப்ரே பண்ணிக்கிறேன். இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம்? இன்றைக்கி பொங்கல் vlog friends. இந்த ரெண்டு குட்டி வேண்டங்களை வச்சுட்டு எப்படி இன்றைக்கி வந்து நம்ம வந்து ஒரு மெனு பண்ண போகிறோம் அப்படிங்கிறத உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இன்றைக்கி வந்து பொங்கல், சக்கரை பொங்கல், கூடவே சாப்பாடு, பொரியல் அப்படின்னு சொல்லிட்டு வடை வரைக்கும் போட போகிறேன். அவங்க அப்பாவுக்கு வந்து காலையிலேயே ஷிஃப்ட்டு, ஸோ அதனால் ஹஸ்பண்ட் காலையிலே போயிட்டாங்க. நம்ம வந்து இவங்களை வச்சுட்டு இன்றைக்கி எப்படி சமைக்க போகிறோம், என்னென்ன ஃபன் பண்ண போகிறாங்க, எப்படியெல்லாம் சமைக்கும் போது என்னை டார்ச்சர் பண்ணுறாங்க, எவ்வளோ குயிக்காக எப்படி சமைக்கிறது அப்படிங்கிறத உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். கூடவே குட்டிமாவும் இருக்காங்க, அதனால் அவங்களும் இடையில அழுதுகிட்டே இருப்பாங்க. அவங்களுக்கும் இடையில ஃபீட் பண்ணிட்டே தான் நம்ம வந்து சமைக்க போகிறோம். வாங்க எப்படின்னு பார்த்தரலாம். அதுக்கு முன்னாடி புதுசாக பார்க்குற நண்பர்கள் குட்டி கவிதைகள் அனு அப்படிங்கிற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்ச லைக் பண்ணுங்கள், உங்கள் கருத்துக்களை கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க இன்றைக்கான வீடியோக்குள்ள போயிடலாம். இதான் நம்ம வீட்டுக்கு முன்னாடி போட்டிருந்த கோலம். பக்கத்து வீட்டு ஹவுஸ் ஓனர் அக்கா அவங்க நாத்தனார்லாம் சேர்ந்து தான் போட்டாங்க. நான் சத்தியமாக போடல. நான் தான் ஹெல்ப் பண்ண வரலான்னு தான் பார்த்தேன். அவங்க என்னை கூப்பிடவே இல்லை. குட்டீஸ் எல்லாம் வச்சுருக்கீங்க அதனால பரவாயில்ல அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. லாஸ்ட் இயர் நான் கோலம் போட்டிருந்தேன். இந்த தடவை கோலம் போட முடியல. அவங்க வந்து பொங்கல்லாம் காலையில் வச்சுட்டாங்க. இனி சாமி கும்பிடல. அவங்க வெளியில் பொங்கல் வச்சுட்டாங்க. நம்ம வீட்டுக்குள்ளே பொங்கல் வைக்கலாம். பக்கத்தில் லவ் பேர்ட்ஸ் எல்லாம் வீட்டுக்குள்ளே வச்சுருந்தாங்க. அப்புறம் கூடெல்லாம் கட்டி வெளில வச்சுட்டாங்க. இனி சாராவும் பவுலும் பயங்கரமாக ஜாலியாக என்ஜாய் பண்ண போகிறாங்க. வெளில வெளில போய் பார்ப்பாங்க. இனி குட்டீஸ் எந்திரிக்கல. சாராவும் பவுலும் நல்லா தூங்குறாங்க. ஷெரின் பாப்பா தான் எழுந்துட்டாங்க. எழுந்துட்டு ஒரே ஆட்டம் தான். இவங்களை வந்து வயிற்றுக்கு கொடுத்துட்டு இவங்களை தூங்க வச்சுட்டு தான் நம்ம வந்து சமைக்க முடியும். அதனால் இவங்களோடய காலையில் டைம் ஸ்பெண்ட் பண்ண வேண்டியதாக இருக்கும். பாருங்கள், சிரிக்கிறாங்க.
சரினே.
பொங்கலுக்காக பச்சரிசியும் பாசிப்பருப்பும் ஊற வச்சுருக்கேன். சக்கரை பொங்கல், வெண்பொங்கல் ரெண்டும் பண்ணிடலாம் டிஃபனுக்கும் சேர்த்து. கூடவே நைட்டே உளுந்து ஊற வச்சுட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு டம்ளர் சாப்பாடு, மதிய சாதத்துக்காக ஒரு டம்ளர் சாதம் ஊற வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் பருப்பு, துவரம் பருப்பு இப்போ அடுப்பில் வைக்கணும். பருப்பு சாம்பாருக்காக ரசத்துக்கும் சாம்பாருக்கும் புளி ஊற வச்சுருக்கேன். ரச சாம்பார் ரெண்டும் பண்ணிடல அப்படின்னு சொல்லிட்டு எப்பவும் போல் காலையில் எழுந்தோடனே பால் அடுப்பு, முன்னத்த நாள் பால் இருந்தது அதே அடுப்பில் வச்சுருக்கேன். பவுல் எழுந்துட்டாரு, அவருக்கு சூட் பண்ணி கொடுக்கலான்னு.
போய் கொஞ்சம் சாப்பிடு போ. பவுலுக்கு பால் கொடுத்துட்டு ரெண்டு பேர்த்தையும் எழுப்பி ஃபஸ்ட்டு குளிக்க வச்சாச்சு. இவங்களை குளிப்பாட்டி ரெடி பண்ணி விட்டோம்னா பக்கத்து வீட்டில் குட்டீஸ்லாம் இருக்காங்க, அவங்களோட சேர்ந்து இவங்க ரெண்டு பேரும் விளையாண்டுட்டு இருப்பாங்க. பவுலுக்கு கிறிஸ்மஸ்க்கு எடுத்த ட்ரெஸ்ஸே போட்டேன். சாரா குட்டிக்கு ரெண்டு பேருக்கும் பிங்க் கலரே போட்டிருந்தோம். ஷெரினுக்கு பிங்க் கலர் தான் எடுத்து வச்சிருக்கேன்.
நீனே சொல்லு.
பொங்கல் ஹாப்பி பொங்கல் சொல்லு சாரா.
தங்களா அப்படி
ஹாப்பி பொங்கல்.
ஆப்பு தங்காளி.
தொங்கலா? சரி சாப்பிடுங்க. ம்
அத்தா சாக்கு போட்டுக்காமா.
ஆமாம் சாமி, சக்கரை போட்டிருக்காங்க. ரெண்டு குட்டி சக்கரை பொங்கல் சாப்பிட்டாங்க. பொங்கல் சாப்பிட்டு பால் குடிச்சிட்டு ஒரே ஆட்டம் விளையாட்டு தான். கூடவே நம்மளும் சமைக்க ஆரம்பிச்சிடலாம். ஏன்னா இவங்களுக்கு கொஞ்சம் வயிற்றுக்கு போட்டாங்க அப்படின்னா ஏதோ ஒன்று நம்மளை டிஸ்டர்ப் பண்ணாமல் கொஞ்சம் ஆடுவாங்க. அவங்க ரெண்டு பேருக்குள்ளே சண்டை போட்டுக்குவாங்க. இன்றைக்கி பாருங்கள் இவங்க என்னென்ன பண்ணுறாங்க, நான் குக் பண்ணும்போது இடையில வந்துட்டு என்னென்ன செய்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. பொங்கல் அடுப்பில் வச்சுட்டு போயிருந்தேன். பொங்கல் விசில் வந்து ஆஃப் பண்ணிட்டு தான் குட்டீஸை குளிக்க வைக்க போயிருந்தேன். பொங்கல் வந்து ஆயிடுச்சு. நிறைய தண்ணி ஊற்றல, கரெக்டான அளவான தண்ணியை தான் வச்சுருந்தேன். ஏன்னா வந்து நம்ம வந்து சக்கரை பொங்கலுக்கு வெல்லத்தில் கொதிக்க வைக்க போகிறோம். இந்த அளவுக்கு இருந்தாலே போதும். என்ன கொஞ்சம் சூடாக தாளித்து ஊற்றிருந்தோம் அப்படின்னம்னா இன்னி கொஞ்சம் வெண்பொங்கலுக்கு நல்லா இருந்திருக்கும். இவங்கள இடையில பார்த்துட்டு சரின்னு கொஞ்சம் சமாதானப்படுத்திட்டு வர்றதுக்குள்ளே பொங்கல் வந்து கொஞ்சம் ஆறிடுச்சு. சரி ஃபஸ்ட்டு சக்கரை பொங்கலுக்கு ஒரு 200 கிராம் 250 கிராம் இருக்கும்.
என்ன பண்ணிருக்கீங்க?
ஒரு வெல்லம் அப்படியே போட்டேன்.
சண்டை போடக்கூடாது ரெண்டு பேரும், ஓகேவா?
ஆ
கூடா தம்பிக்கு ஒன்று கொடு.
இந்தா அண்ணி அம்மா கல்லல.
ஒன்று தம்பி நீ வச்சுக்கோ. தண்ணி வச்சு விளையாடக்கூடாது, கல் ஒன்று கொடுத்துரு. சரி ஒன்று கொடு, சண்டை போடாதீங்க.
இந்தா இந்தா நான் மீன்கள் இது மேகங்களை.
ம் ம் சரி. இங்கே விளையாட.
வெளியில் ரெண்டு பேரும் கத்திட்டு அழுதுட்டு இருந்தாங்க. என்னடான்னு போய் பார்த்தா ஒரு இதுக்காக ரெண்டு பேரும் சவுண்ட் போட்டுட்டு இருந்தாங்க. அவங்கள எட்டி பார்த்து ஒரு சத்தம் விட்டுட்டு மறுபடியும் நான் நல்லா இடிக்க ஆரம்பிச்சிட்டேன். எனக்கு சக்கரை பொங்கல்லாம் ரொம்ப பிடிக்கும். என் ஃப்ரெண்டு எப்பவுமே எனக்கு செஞ்சு தருவாங்க. பொங்கல் செய்யும்போது இன்றைக்கி அவ ஞாபகம் தான் எனக்கு வந்துச்சு. ஒசூரில் இருக்கும்போது கம்பல்சரி பொங்கல் சாப்பிடுவா அடிக்கு ஒருக்கா. இடையில பாருங்கள் இவங்களும் எழுந்துட்டாங்க. கீழே படுத்தாதான் ரொம்ப நேரம் தூங்குறாங்க. அப்படியே எழுகுறாங்க தூங்குறாங்க. நம்ம அப்படியே சைட் பை சைட் ஃபீட் பண்ணிட்டு அப்படியே சமைக்க ஆரம்பிச்சாச்சு. அழுதாதான் எடுத்து வச்சுக்கிறது. நம்ம வந்து விசில் விட்டதை வந்து இந்த பாகு நல்லா கொதிச்சு வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து இதோடு சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். சைடில் வந்து பருப்பு வச்சுருக்கேன் சாம்பாருக்காக. அதற்பு கொதிச்சிட்ருக்கு. நல்லா கட்டி கலராமல் கட்டியெல்லாம் இல்லாமல் நல்லா உடச்சி விட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த தண்ணி அப்படியே நல்லா வற்றணும், நல்லா கெட்டி ஆகணும். கொஞ்சம் கெட்டியானதுக்கப்புறம் இறக்கிக்கலாம். இப்போ சைட் பை சைடு வந்து மிளகு சீரகத்தை தட்டி பச்சை மிளகா இஞ்சியெல்லாம் போட்டு சக்கரை பொங்கலை தாளிச்சிடலாம். கொஞ்சம் நெய் விட்டுருக்கேன். நெய் விட்டுட்டு சக்கரை பொங்கல் இல்லை, வெண்பொங்கல், வாயே குளருது. வெண்பொங்கலை தாளிச்சிடலாம். சக்கரை பொங்கல் ஒரு பக்கம் ரெடி ஆகிட்டுருக்கு. வெண்பொங்கலுக்கு தாளிச்சிட்டுனா வெண்பொங்கல் ரெடி. அடுத்து சாம்பார் மட்டும்தான் பேலன்ஸு. நல்லா வந்து தண்ணி வத்திருச்சு. இதுக்கப்புறம் கொஞ்சம் நெய் சேர்த்துக்கலாம். திராட்சை முந்திரி வாங்க மறந்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் நெய் மட்டும் விட்டு நல்லா வந்து அதுவே உருகிரும். உருகுனதுக்கப்புறம் அடுப்பை வந்து நம்ம ஆஃப் பண்ணிடலாம்.
இது இல்லைப்பா, இது நெய்ப்பா, இது நெய் சாப்பிட்றது இல்லை.
பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. அதை ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் காய், பூசணிக்காய், கேரட்டு, பீன்ஸு, உருளைக்கிழங்கு, கத்திரிக்காய் இதெல்லாம் போட்டு முட்டைக்கோசும் கொஞ்சம் கட் பண்ணி சாம்பாருக்கு காய் கொதிக்க வச்சிடலாம். சைடில் வந்து பருப்புக்கு விசில் வந்திருக்கு. கூடவே சாம்பார் தூள், மிளகாய் தூள், கொஞ்சம் மஞ்சள் தூள் போட்டு காய் நல்லா கொதிக்கட்டும். காயை தாளித்து பண்ணாலும் நல்லா தான் இருக்கும். இப்படி கொஞ்சம் தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சிட்டோம் அப்படின்னா கொஞ்சம் டைம் சேவ் ஆகும். அதுக்காக தான் கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வச்சுட்டு சைட்லேயே பருப்பு தண்ணி ஊற்றிட்டு கடைசியாக தாளித்து கொட்டிடலாம். நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறம் இது நல்லா ஆயிட்டுருக்கட்டும். அது கூடவே நம்ம வந்து இது கொதிக்கிறதுக்குள்ளே முட்டைக்கோஸ் அறுத்துடலாம். முட்டைக்கோஸ் பொரியல் தான். முட்டைக்கோஸ் பொரியல் ஈஸியாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும்.
கம்முனு இரு, போட வச்சுட்டு போ. எதுக்கு சமைக்கிறக்கா?
போ
ம் சரி, பண்ணுவேன். என்னது போடுறது?
போ.
முட்டைக்கோசியா? வேணாம், அங்கே வை, கீழே வை. வர்றேன் அம்மா இப்போ.
இப்போ முட்டைக்கோஸ் வந்து பெரிய முட்டைக்கோஸாக பண்ணுவேன், அந்த சட்டியில் தான் பண்ணுவேன். அவன் எடுத்து அதில் போட்டு சாமா அப்படின்னு சொல்கிறாரு. இந்த டைம் கொஞ்சம் தான் இருக்குது, அதனால் வந்து சின்ன பாத்திரத்துலேயே சமைச்சிக்கலாம் அப்படின்ட்டு.
நான் சூடு எடுத்துட்டு வர இரு.
இவர் என் கால்கிட்டே தான் நிற்பார். ஒன்று என் கால்கிட்ட நின்று என்ன டார்ச்சர் பண்ணுவார், இல்லைன்னா அவங்க அக்கா கூட போய் சண்டை போடுவார். எனக்கு என்ன பயம்னா, நம்ம ஸ்பீடாக பண்ணிகிட்ருக்கோம், சூடு ஏதாவது அவர் மேலே விழுந்துருமோ, ஏதாவது பட்டுருமோ, ஒரு கடுகு தலைச்சா கூட அவங்க மேலே தெரிச்சிருமோ அப்படிங்கிற பயம்தான். அதுதான் நீங்கள் போங்க, எதையும் எடுக்காதீங்க அப்படின்னு சொல்கிறது. குட்டி செல்ல விளையாண்டுட்டு இருக்காங்க, சாரா கூட தான் ஏதோ எடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் ஒரு சவுண்ட் போட்டே தான் சமைச்சிட்ருக்கேன். பொங்கல் அன்னைக்கு நல்லா பொங்கல் சாப்பிட்டு கரும்பு சாப்பிட்டு உட்காருவோம். நம்ம அம்மா நல்லா சமைப்பாங்க. இப்போ என்னோடய குட்டீஸ் உட்காந்துருக்காங்க, நான் சமைக்கிறேன். அப்படியே சர்க்கிள் போயிட்டே தான் இருக்குது. நான் மட்டுமா, என் ஹஸ்பண்டும் தான். இன்றைக்கி அவருக்கு லீவு இல்லை, இன்றைக்கி அவர் காலையிலே டியூட்டிக்கு போயிட்டார். அவரும் எதுவும் என்ஜாய் பண்ண முடியறதில்ல. எல்லாம் குழந்தையா இருக்கும் போதே என்ஜாய் பண்ணிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். ஆஃப்டர் மேரேஜ் இவங்களை பார்க்குறக்கவே நமக்கு கரெக்டாக இருக்கும். ஏன்னா ரெஸ்பான்சிபிலிட்டி அதிகமாகிடுது. ஸோ அதனால் நம்ம பார்த்தே பார்க்கணும், செஞ்சே செய்யணும் அப்படிங்கிற ஒரு கட்டாயத்துக்கு நம்ம வந்துடுறோம்.
ஏன் பால் அடிச்சிங்க? அடிக்கக்கூடாது, கொடுத்துரு. பால் நீ போ, நீ போ, அந்த ரூம் விளையாடு போ. சரி வருவாங்க. இருக்கு சாமி, அழக்கூடாது, சமைக்கிற டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. பவுல் போடா, போய் விளையாடு போடா. என்ன பண்ணான் பவுல்? அடிச்சிட்டான் உனக்கு. கில்லு வச்சிடலாமா பவுல்? கில்லு வேணுமா உனக்கு? கில்லு வா. சரி விடு, அவனை சொல்லு. சாரி சொல்லு தங்கப்பிள்ள. ம் சாராம்மா சவுண்ட் போடாதீங்க, கத்தாதீங்கம்மா.
உங்க ரெண்டு பேரும் சண்டை போடுறது பெரிய விஷயம் இல்லை. பாப்பாவை தம்பி கத்தி கத்தி ஷெரின் எழுப்பி விட்டுறாங்க. இவங்க கூட ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. ஷெரின் எழுந்தாதான் நம்ம வேலை அப்படியே பாதியாக நின்றுடும். அதான் சவுண்ட் போடாதீங்க சவுண்ட் போடாதீங்கன்னு சொல்லிகிட்டே இருக்க வேண்டியதாக இருந்தது. சைடில் அப்படியே பொரியலும் ஆயிடுச்சு. பருப்பு விசில் விட்டதையும் கடைஞ்சி அதோட ஊற்றியாச்சு. தேங்காய் சேர்த்துவே இந்த தடவை தேங்காய் போடல, இப்படியே வெறும் பருப்பு தான் சாம்பார் பண்ண போகிறேன். இதுவே நமக்கு அதிகமாக இருக்கும். அதனால
கொடுத்துரு பவுல். பவுல் தூக்குறத பாத்திரத்துக்கு சாமி தேய்ச்சிட்டு தூக்குறேன். பாத்திரம் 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 பாத்திரம்.
இந்த எல்லா பாத்திரத்தையும் சேர்த்து நைட் பாத்திரம் எல்லாமே எல்லாம் எடுத்து போட்டு பளிச்சுன்னு பாத்திரம் கழுவி வச்சு சைட் பை சைடு இதையும் முடிச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு பாதி வேலை இல்லை, முக்கால்வாசி வேலை முடிஞ்ச மாதிரி தான். சாம்பார் ஆகிடுச்சு. கொத்தமல்லி தழை தூவிட்டு தாளிச்சிடலாம். அதுக்குள்ளே குட்டிமா எழுந்துட்டாங்க. இனி அவங்களுக்கும் தண்ணி முன்னாடியே வச்சுட்டேன். அவங்க தண்ணி ஆயிடுச்சு. கொஞ்சம் புளி தண்ணி ஊற்றி லேசாக ஒரு கொதி வர விட்டுட்டு நம்ம அடுப்பை ஸ்லிம்மில் வச்சுட்டே வந்து ஷெரீனை வந்து குளிக்க வைக்க போயிட்டேன். ஷெரீனும் குளிக்க வச்சு எடுத்தாச்சு. ஷெரீனுக்கு கவுன் போடலான் தான் பார்த்தேன். வேணாம், வீட்டில் தானே இருக்காங்க, வெளில எங்கேயாவது போனால் போட்டுக்கலாம். இவங்களும் 6 மந்த்துக்கு மேலே ஆச்சு அப்படின்னா போட்டுக்கலாம். குளிச்சாச்சு. குளிச்சு இவங்களுக்கும் சிம்பிளாக ஒரு ட்ரெஸ் போட்டாச்சு. இவங்களும் காலையிலேருந்து அதே ட்ரெஸ்ஸில் ஆடிட்டு இருந்தாங்கன்னு இவங்களுக்கும் சிம்பிளாக பனியனு ஜட்டி அந்த மாதிரி மாற்றிட்டேன்.
பாப்பா இருக்க பார்த்து. ம் ம் சரி.
ஷெரினுக்கு நல்ல சத்தத்திலே இருக்கணும். அவங்க அண்ணாவும் அக்காவும் விளையாடுற சவுண்டில் அப்படியே இவங்களும் கை கால் ஆட்டி ஆடிட்டு இருக்காங்க. பாப்பா மேலே விழுந்துருவாங்க அப்படின்னு சொல்லி தான் பயம். ஆனால் பாப்பா மேலே விழுகக்கூடாதுன்னு பயங்கரமாக பொறுமையாக தான் பாப்பா விளையாடுறா.
பவுல் பவுல் தொப்பி பலே அழகா இருக்குடா டேய். ஆ சூப்பர்ப்பா.
பாப்பாவை எப்படியோ தூங்க வச்சாச்சு, குளிச்சாச்சு, அவங்களுக்கு ரெடி ஆயிடுச்சு, தூங்காச்சு. இந்த பெட்ஷீட்டு எவ்வளோ விரிச்சாலும் அதை இழுத்து போட்டு குட்டிக்காரன் அடிச்சு தான் விளையாடுறாங்க.
என்ன வேணும்?
எப்படி நீட்டாக இருக்கிறதே இல்லை. அதுக்கப்புறம் டெலிவரி வந்துச்சு.
சாப்பாட்டு டைப்பர்.
மீஷோலேருந்து டைப்பர் ஆர்டர் போட்டிருந்தோம். ஃப்ளிப்கார்ட்டில் டைப்பர் ஆர்டர் போட்டிருந்தோம். அது வந்திருந்தது. ஃபஸ்ட் க்ரையில் பார்த்தோம். ஃபஸ்ட் க்ரையில் வந்து பார்க்க கம்மியாக இருக்குது, டெலிவரி சார்ஜ் அது இதுன்னு சொல்லி எக்ஸ்ட்ரா ஆகிடுது. அதனால வந்து நான் வந்து ஃப்ளிப்கார்ட்டில் போட்டிருந்தேன்.
சரி விடு விடு, அவன் கையில் கொடுத்துரு சார், அவனே எடுத்துன்னு போட்டோம்.
வேறு கம்பெனி தான், நான் பிராண்டட் தான். பார்க்கலாம் வாங்க.
போதும், உள்ள கொண்டு போய் வைங்க. கையெடுங்களா, கையெடுங்க, தள்ளுங்க தள்ளுங்க, கம்முன்னு இருக்கணும். டைப்பரை பிஞ்சு வச்சு வெயிட் பண்ணுங்க, கம்முன்னு இருங்க.
இவங்களோட அலும்பு தாங்க முடியறதில்ல. எப்படியோ ஃபைனலாக டைப்பர் வந்துருச்சு. நைட் டைம்ஸ்க்கு கம்பல்சரி டைப்பர் தான் ஃப்ரெண்ட்ஸ் யூஸ் பண்ணுறேன். பகலில் தான் வந்து கிளாத்து ஜட்டி ஃபுல்லாக ஜட்டி யூஸ் பண்ணுறேன்.
அதெல்லாம் அப்படி பண்ணக்கூடாது, கம்முன்னு இருக்கணும்.
எப்போவாது பாப்பா மதியம் குளிச்சாங்க, நமக்கு வேலை இருக்குது, அவங்க நல்லா தூங்கணும்னு நினச்சேன்னா அப்போ ஒருக்கா டைப்பர் யூஸ் பண்ணுவேன்.
ஏய் கொடுக்காதே, கத்தியில் எடுக்கக்கூடாது.
பாருங்க இவரோட ஆட்டம் எப்படின்னு. கத்தி கிடச்சா அவ்வளோதான், கத்தியவே காணோம்.
இதெல்லாம்
ஆக்சுவலி கத்தி எங்கோ எடுத்து போட்டாங்க, அதனால தான் இதை வந்து கட் பண்ணேன். சிசரும் எங்கேயும் உங்கள் கைப்பட எதுவும் வைக்க முடியாது, எல்லாத்தையும் ஒளிச்சு மேலே தான் வைக்கணும். ஹஸ்பண்ட் எங்கேயோ சிசர் வச்சுட்டு போயிட்டாங்க. கத்தி காணோம். இப்போ சமைக்கிறதுக்கே கத்தி இல்லை. டைப்பர் பெரிய சைஸாக இருக்குது. எஸ் சைஸ் போட்டேன், நியூபார்னுக்கு அடுத்த சைஸு. ஆனால் நியூபார்னே போட்டிருந்துருக்கலாம் போல். இது ஃப்ரீ சைஸாக தான் இருக்குது, பெரிய குழந்தை வரையும் போட்டுக்கலாமாட்டிருக்கு. சரி, நம்ம யூஸ் பண்ணுற வரையும் யூஸ் பண்ணுவோம், அவ்வளோதான்.
கொடு கொடு பவுல்.
இதில் குதிக்க வேணாம், விழுந்துருவீங்க.
அவ்வளோதான், உள்ளே எல்லாத்தையும் வாங்கி வச்சுட்டு வெளியில் அனுப்பிச்சாச்சு. ஜன்னல் வழியாக உங்களை பார்த்துட்டே தான் இருக்கேன். பார்த்துட்டே அப்படியே வடை போட்டுடலாம். உளுந்து அரைச்சாச்சு. மிளகு சீரகம் வெங்காயம் எல்லாம் போட்டு வடை போட்டுடலாம். கத்தி காணும் ஃப்ரெண்ட்ஸ், அதனால் வெங்காயத்தை கொஞ்சம் பெருசு பெருசாக அந்த கொடுவாள் இருக்குது பார்த்தீங்களா, அந்த கத்தியிலே கட் பண்ணங்காட்டி பெருசு பெருசாக ஆயிடுச்சு. வடை போடுறது கொஞ்சம் சிரமந்தான். ஆக்சுவலி இடையிலே பொங்கல் ஆனோடனே குட்டீஸ் நானும் சாப்பிட்டோம். அதை வீடியோ எடுக்க முடியல, ஏன்னா ஃபோனில் சார்ஜ் இல்லை, அதனால் சார்ஜ் போட்டு வச்சுருந்தேன். இப்போ வடை போட ஆரம்பிச்சிட்டேன். வடை முடிஞ்சோடனே குட்டீஸ் நீ வடையும் சாப்பிடுவாங்க.
2 பேருக்குமே உளுந்து வடை ரொம்ப பிடிக்கும், சாராக்கும் பவுலுக்கும். அதனால தான் உளுந்து வடை பண்ணேன். இல்லைன்னா பருப்பு வடை பண்ணியிருப்பேன். ஹஸ்பண்டுக்கு பருப்பு வடை பிடிக்கும்.
எனக்கு உளுந்து வடை தான் பிடிக்கும். உளுந்து வடை செய்கிறது ரொம்ப ஈஸி. நெக்ஸ்ட் டைம் ஹஸ்பண்டுக்கு பிடிச்ச பருப்பு வடை பண்ணிடலாம். கூட பிரெட் பஜ்ஜினா இனி விரும்பி சாப்பிடுவார். பிரெட் பஜ்ஜி அடிக்கொருக்கா செய்வோம். இப்போ ஆயிலெலாம் கொஞ்சம் கம்மி பண்ணிட்டோம், அதனால் அதிகமாக எதுவும் பண்ணுறதில்ல.
2 லிட்டரு 2 லிட்டருங்க.
வடை தான் ஃபஸ்ட்டு போட்டுட்ருக்கோம்.
அம்மா அம்மா போற இதுக்குள்ள போத்தீங்க.
ம்
அம்மா போற இதுக்கு போத்தீங்க.
போண்டாவா? போண்டா சாப்பிடணுமா?
வேணும்.
ம் சரி, வெயிட் பண்ணுங்கள். போண்டா சுட்டுட்டு இருக்கிறேன், போட்டுறேன்.
சரிங்க.
ம்
வெளியில போத்தாதீங்க.
ம்
ஒரு வடை தான் போட்டிருக்கேன். சாரா எண்ணெய் ஊற்றும் போதே அப்பளங்காய்ச்சிட கொடுங்க கொடுங்கன்னு இருந்தாங்க. ஏன்னா 2 பேருக்கு வடை போட்டால் தான் கொடுக்க முடியும், இல்லைன்னா அவங்க 2 பேரும் சவுண்ட் போடுவாங்க. வெங்காயம் கொஞ்சம் பெருசு பெருசாக கட் பண்ணங்காட்டி அந்த ரவுண்ட் ஷேப் வரமாட்டேங்குது. ஆனால் வடை நான் நல்லா போடுவேன் ஃப்ரெண்ட்ஸ். வடை எனக்கு எப்போவுமே நல்லா வரும். ஆனால் இந்த வெங்காயத்தினால கொஞ்சம் வந்து அந்த நடுவில் ஓட்டை கொஞ்சம் சரியாக போட முடியல. மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை. வடை டேஸ்ட்டில் நல்லா இருந்துச்சு. பட் அந்த வடை மட்டும்தான் சரியாக உருண்டையாக போட முடியல. கொஞ்சம் பெருசு பெருசாக போட்டுடலான்னு பார்த்துருக்கேன்.
போனா நன்றி மாமி.
ம் ம் இல்லடா.
அபோனா.
ம்
வெங்காயம் மட்டும் கொஞ்சம் சின்ன சின்னசாக கட் பண்ணியிருந்தால் அந்த வடை கொஞ்சம் நல்லா வந்திருக்கும். சரி, என்ன பண்ணுறது, ஏதோ ஒரு மிஸ்டேக் நடந்துகிட்டே தான் இருக்கும். ஆனால் டேஸ்ட் நல்லா இருந்தால் போதும். ஓட்டை எப்படி இருந்தால் என்ன.
ஒரு
10 வடைக்கு அளவாக தான் மாவு கொஞ்சமாக தான் போட்டிருந்தேன். ஏன்னா குட்டீஸை வச்சுட்டு அதிகமாக நின்று நம்ம செய்ய முடியாது. சமையல் கூட வடையும் சேர்ந்து போடணும் அப்படின்னா அதனால் அளவாக தான் ஃப்ரெண்ட்ஸ் உளுந்து ஊற போட்டிருந்தேன்.
ஒரே வருத்தம் என்ன அப்படின்னா, ஹஸ்பண்ட் இது எதுவும் சாப்பிட முடியல. டியூட்டி முடிஞ்சு தான் வந்து சாப்பிடணும். ஆஃப்டர்நூன் தான் ஷிஃப்ட்டுன்னு சொன்னார். அப்புறம் பார்த்தா மார்னிங்கே ஷிஃப்ட்டு, அவரும் மறந்துட்டார். முன்னத்த நாள் அதுக்கும் நான் கேட்டேன். கேட்கும் போது கூட 12 மணிக்குன்னு தான் சொன்னார். சரி பொறுமையாக பண்ணிக்கலாம்னு நானும் பார்த்தா காலையில் வீடியோவில் எடிட் பண்ணிகிட்டு இருந்தேன். டைம் ஆகிடுச்சு. ஹஸ்பண்ட் இதெல்லாம் சாப்பிடல. அவர் சாப்பிடாம நமக்கு ஒன்றும் இறங்க மாட்டேங்குது, ஏன்னே தெரியறதில்ல. அவர் சாப்பிட்டா அது ஒரு பெரிய திருப்தி. அதை பார்த்துட்டே கூட நம்ம சாப்பிட்றலாம். அவங்க சாப்பிடல அப்படிங்கும்போது நமக்கு ஒரு திருப்தியே இருக்க மாட்டேங்குது. நீங்கள் எப்படி அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளை 10 மாதம் சுமந்து பெற்ற தாய் சின்ன வயசுலேருந்து நம்மளை என்னதான் பார்த்துக்கிட்டாலும் செஞ்சாலும், ஆஃப்டர் மேரேஜ் கல்யாணம் ஆகி 6 வருஷம் ஆச்சு. அவங்கள நினைப்பை விட கல்யாணம் ஆனதுக்கப்புறம் ஒரு திருமண பந்தம், அந்த பந்தத்தின் மூலியமாவோ என்ன காரணம்னு தெரியல, நான் சமைக்க ஆரம்பித்ததுலேருந்து ஹஸ்பண்டுக்காக மட்டும்தான், அவங்களுக்காக தான் பார்த்து பார்த்து நம்ம செய்கிறோம்.
என்னடா வேணும்? இன்னும் கொஞ்சம் வேணுமா? சாப்பிட்டியா?
அதனால் வந்து அந்த சாப்பாடு அவங்க சாப்பிடல, அவங்களுக்கு கிடைக்கல அப்படிங்கும்போது ஒரு பெரிய வருத்தம் ஆயிடுது. ஏன்னா நான் மேரேஜ்க்கு அப்புறம் நான் சமைக்க கற்றுக்கிட்டதே அவருக்காக தான். அவருக்கு எப்படி பிடிக்கும் அப்படின்னு தான் சமைக்க கற்றுக்கிட்டேனே. ஒரு பெரிய பாவம் என்னென்னா, எங்கள் அம்மாவுக்கு நான் எதுவுமே சமைச்சு கொடுத்ததே கிடையாது. இப்போ வரைக்கும் எனக்கு அது ஒரு பெரிய வருத்தமாகவே இருக்குது. கொடுக்கணும் எங்கள் அம்மாவுக்கு நிறையா வேறு வேறு மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக, எப்படி அவங்க நமக்கு சாப்பாடு போட்டாங்க அந்த மாதிரி அவங்களுக்கும் நான் சமைச்சு கொடுக்கணும்னு தான் இப்போ வரையும் ஆசைப்பட்றேன். நடக்கும், அதுவும் நடக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். கூடவே அப்பளம் போட்டாச்சு. அப்பளம் முடிஞ்சுன்னா எல்லாமே முடிஞ்சுச்சு. வாங்க என்னென்ன சமைச்சோம் அப்படின்னு சொல்லி பிளேட் பண்ணிடுறேன், பிளேட்டில் போட்டுடுறேன். அதை பார்க்குறதுக்கே ஒரு திருப்தியாக இருக்கும். சக்கரை பொங்கல், வெண்பொங்கல், ஒயிட் ரைஸு, சாம்பார், முட்டைக்கோஸ் பொரியல். நான் செஞ்சதெல்லாமே பார்த்துருப்பீங்க. இருந்தாலும் ஒரு பிளேட்டிங் பண்ணால் நல்லா இருக்கு இல்லைங்களா? கூடவே வடையும் அப்பளமும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் மெனு. என்னால் முடிஞ்ச அளவு நான் செஞ்சுட்டேன். வாங்க எல்லோரும் சாப்பிடலாம். உங்கள் வீட்டில் என்னென்ன செஞ்சீங்க அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நமக்கு சமையல் ஆகிடுச்சு. கூடவே ஷெரினுக்கு கூழ் செஞ்சாச்சு. அவங்களுக்கும் கூழ் கொடுத்தோம். கூழ் கொடுத்துட்டு குட்டிமாவும் ஆடிட்டு இருந்தாங்க. நம்ம வேலையை பார்த்தாலும் அவங்க வேலையும் சைட் பை சைடு நம்ம செய்யணும் இல்லைங்களா? அவங்களும் இருந்தாங்க. அவங்களுக்கும் ட்ரெஸ் மாற்றிட்டு அவங்களுக்கு கூழ் கொடுத்துட்டு ஒரே அவங்களும் ஆட்டம்தான். 2 மந்த் கம்ப்ளீட் ஆகிடுச்சு ஷெரினுக்கு. இப்போ கொஞ்சம் அழகு கம்மியாயிடுச்சு, ஆட்டம் கொஞ்சம் ஜாஸ்தி ஆயிடுச்சு. கொஞ்சம் நம்மளை பார்க்கவும் செய்கிறாங்க. பொங்கல் அன்னைக்கு கரும்பு சாப்பிடலன்னா எப்படி? பொங்கல் அன்னைக்கு சாப்பிடல, பொங்கலுக்கு முன்னத்த நாள் வந்து ஹஸ்பண்ட் கரும்பு வாங்கிட்டு வந்திருந்தாங்க, அதான் சாப்பிட்டோம். சரி, அந்த கிளிப்பை இதோட ஆட் பண்ணிட்டேன்.
Very good boy.
உட்காந்து சாப்பிடு சாமி, எல்லாரும் உட்காந்துருக்கோம்ல மயில.
போல் துப்பீர.
இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் எங்களோட பொங்கல் நாள் முடிவடைஞ்சிச்சு. அதை உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டேன். உங்களோட கருத்துக்களை கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்ச லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Okay friends, love you guys, bye. Next video பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.